பக்கம் நான்கு. அருட்பெருஞ்ஜோதி அகவல். எச்சபை பொதுஎன இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொளும் அருட்பெருஞ்ஜோதி. வாடுதல் நீக்கிய மணிமன்று இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்ஜோதி. நாடகத் திருசெயல் நவிற்றிடும் ஒருபேர் ஆடகப் பொதுஒளிர் அருட்பெருஞ்ஜோதி. கற்பனை முழுவதும் கடந்து ஒளிதரும் ஓர் அற்புதச் சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி. இன்புற நானுளத் தெண்ணியாங்கு எண்ணியாங்கு அன்புறத் தருசபை அருட்பெருஞ்ஜோதி. எமையும் எனைவிட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனும் ஆம் அருட்பெருஞ்ஜோதி. பிரிவுற்று அறியாப் பெரும்பொருளாய் என் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்ஜோதி. தனுகரணாதிகள் தாம்கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி. உணுமுணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்ஜோதி. பொதுஉணர் உணரும்போதலால் பிரித்தே அதுஎனில் தோன்றா அருட்பெருஞ்ஜோதி. உளவினில் அறிந்தால் ஒழிய மற்றளக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்ஜோதி. என்னையும் பணிகொண்டு இறவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெருஞ்ஜோதி. ஓதி ஓதாமல் உறவெனக் களித்த ஆதி ஈறில்லா அருட்பெருஞ்ஜோதி. படியடி வான்மடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனும்ஓர் அருட்பெருஞ்ஜோதி. பவனத்தின் அண்டப் பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்ஜோதி.